Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? இன்றைக்கி வந்து அட்சய திருதி. எல்லாம் என்னென்ன வாங்க போகிறீங்களோ தெரியல. நல்ல என்ன வாங்குறதா இருந்தாலும் வாங்குங்க. நகை வாங்குங்க, நன் வெள்ளி வாங்குங்க. வாங்க முடியாதவங்க நம்ம சக்திக்கு முடிஞ்ச மாதிரி ஒரு கல்லுப்போ ஒரு பாலோ இந்த மாதிரி இருக்கிற பொருள் வாங்கலாம். நகை தான் வாங்கணும், இதுதான் வாங்கணுன்றதெல்லாம் கிடையாது. அது ஒவ்வொருத்தரோட ஆசை, அவ்வளோதான். அதை வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் யோசித்து வாங்குறாங்க. நம் முடிகிறவங்க வாங்குங்க, முடியாதவங்க நம்மளால் முடிஞ்சதை ஒரு சிம்பிளாக ஒரு பொருள் வாங்கி வச்சு கும்பிட்னாலே போதும். ஓகேவா? இன்றைக்கி உங்களுக்கு என்ன வீடியோனா ஒரு அன்பாக்ஸிங் வீடியோ தான். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் பார்சல் வந்துச்சு, என்னன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ம் பாருங்கள், இதில் என்ன இருக்குதுன்னு தெரியல. பிரித்து பார்த்துட்டு என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சின்ன சின்ன பொருள் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு நாலு பொருள் ஆர்டர் பண்ணேன். ஆனால் இதில் என்ன வந்திருக்குன்னு எனக்கு தெரியலை. இந்த பார்சலை பிரிக்கிற வேலை இருக்கே, அதுதான் பெரிய வேலையே. பிரிக்கவே முடியாது, சாமானியமாக பிரிக்க முடியாது. ஆனால் பாதுகாப்பாக தான் அனுப்புகிறாங்கன்றதை விட அதை பிரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். என்ன இருக்குன்னா டிஃபன் பாக்ஸ் எடுக்கவே முடியல. ம் பாருங்கள், டிஃபன் பாக்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னும் ரெண்டு இன்னொரு பொருள் வந்திருக்குன்னு நினச்சேன், அது வரல. டிஃபன் பாக்ஸ் வந்திருக்கு. ஓகே, அது இன்றைக்கி வரும்னு நினைக்கிறேன். என்கிட்ட ஒரு நாலஞ்சு டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சரி, அதெல்லாம் வேண்டான்ட்டு தான் புதுசாகவே வாங்கிக்கலான்ட்டு வாங்கிட்டேன். இதில் வந்து மூணு பாக்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பா, பிரிக்கவே முடியலப்பா. பாருங்கள், மூணு பாக்ஸ் இருக்குது. எனக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் கொஞ்சம் ரொம்ப தேவைப்படும். ஏன்னா கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு எதுனாலும் சரி போட்டு வைக்க செய்ய நாலு இருக்குது. நான் கூட மூணு தான் நினச்சேன், பரவாயில்ல நாலு இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதனோட ரேட் வந்து இரநூறுபான்னு நினைக்கிறேன். இரநூத்தி இரநூறுபான்னு நினைக்கிறேன், தெரியல, பார்க்குறேன். பாருங்கள், நாலு பாக்ஸ் இருக்குது.
ஒரு நாலஞ்சு பாக்ஸ் இருந்துச்சு. சரி, அதெல்லாம் வெளியே போயிடுச்சு. சரி, திருப்பி என்னத்துக்கு எல்லாம் வாங்கிட்டு கேட்டுக்கிட்டேன்ட்டு தான் வாங்கிட்டேன். பாருங்கள், நல்லாயிருக்கா? நாலு பாக்ஸ் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு இதுதான் வீடியோ, அன்பாக்ஸிங் வீடியோ. நாலு டிஃபன் பாக்ஸ் பாருங்கள். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாருக்கும் அட்சய திருதி நல்வாழ்த்துக்கள். என்னென்ன வாங்குறீங்கன்னு போய் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Okay, bye.